வந்தாச்சு பிக் பாஸ் சீசன் 8உடைய முதல் ப்ரோமோ, ப்ரோமோ 1. இந்த ப்ரோமோவில் யார் வராங்கன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம புது ஹோஸ்டான விஜய் சேதுபதி அவர்கள், மக்கள் செல்வன். இந்த பிக் பாஸ் மேடையில் முதல் முறையாக ஏறும் விதமாக அவரை வந்து மக்கள் எல்லாரும் கொண்டாடி சந்தோஷமாக கை கொடுத்து அனுப்புகிற மாதிரி இருக்குது. மக்கள் அனைவரும் கரகாட்டம், மயிலாட்டம், பொய்க்கால் குதிரை போன்ற நடனங்கள் ஆடி அவரை வரவேற்கிற மாதிரி இந்த ப்ரோமோ இருக்குது. விஜய் சேதுபதி என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, வீடும் ரெடி, ஆளுங்களும் ரெடி, புது ஹோஸ்ட் நானும் ரெடி அப்படின்னு சொல்லி இந்த ப்ரோமோ முடிக்கிறாங்க. பிக் பாஸ் சீசன் 8இல் புது ஹோஸ்ட் விஜய் சேதுபதி போலவே நானும் இந்த பிக் பாஸ் சீசன் 8ஐ தொடங்குறேன், என்னோடய ரிவ்யூவை ஸ்டார்ட் பண்ணுறேன். அதுக்கு மக்களாகிய நீங்கள் ஆதரவு தர வேண்டும்னு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.